ஆஹா, மனுஷங்க தான் சர்ப்ரைஸ் பண்ணி பார்த்துருப்பீங்க, நம்ம நட்டு செடிங்க சர்ப்ரைஸ் பண்ணி பார்த்துருக்கீங்களா? ஆமாங்க, அந்த மாதிரி ஒரு சர்ப்ரைஸ் தான் எனக்கு நடந்துச்சு. இன்றைக்கி நம்ம அப்படியே வந்து நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த கார்டனுக்கு போனால் நிறைய வாழை செடி இந்த மாதிரியெல்லாம் வச்சுருக்கோம். ஸோ அதில் வந்து ஒரு முந்திரி செடி இருந்துச்சு. முந்திரி செடின்னா நீங்கள் முள் சீத்தான்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊரில் அது வந்து சீமை முந்திரின்னு சொல்லுவாங்க. அது பார்த்தா டெய்லி நான் பார்ப்பேன். இது வரைக்கும் அது காய்க்கவே இல்லை, பூக்கவும் இல்லை, காய்க்கவும் இல்லை. சரி, அது என்னைக்குடா காய்க்கும் அப்படின்னு பார்த்தா இன்றைக்கி பார்த்தா திடீர்னு மூணு காய் நிற்கிதுங்க. ஒரு காய் அதுவும் பெருசாக இருக்குது, அப்புறம் ஒரு குட்டி காய், இன்னும் ஒரு மீடியம் சைஸ் காய் நிற்கிது. அது பார்த்தோன்னே அவ்வளோ ஹாப்பி. இந்த காய் பார்த்திங்கன்னா கேன்சருக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா டைஜஷன் ப்ராப்ளம், தைராய்டு பிரச்சனை, அதுக்கப்புறமா குழந்தைங்களுக்கு வர சளி, காய்ச்சல் இதெல்லாம் வராமல் வந்து தடுக்கிறதுக்கு இந்த பழம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த பழம் கிடச்சுன்னா கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. இது மேலே இப்படி முள்ளு முள்ளாக இருக்கனால முள் சீத்தான்னு சொல்கிறாங்க. Thank you thank you for வாட்சிங்.